கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருவதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 41வது வசனத்தை வாசிப்போமாக. மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறாய் என்று ஆண்டவர் மார்த்தாளை பார்த்து சொல்லுகிறார். என் சகோதரி என்னை விட்டு தனியே வந்து உம்மிடத்தில் உட்கார்ந்திருக்கிறாளே, அதை குறித்து உமக்கு கவலை இல்லையா என்று மார்த்தாள் கேட்கிறார். இன்றைக்கு அநேக மக்கள் கவலையோடு கூட இருக்கிறாங்க, வேதனையோடு இருக்காங்க, சஞ்சலத்தோடு இருக்காங்க. ஆனால் அதுக்குரிய வழியை அவர்கள் தேடாமல் இருக்கிறார்கள். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 27வது வசனத்தில் பார்க்கும்போது, கவலைப்படுகிறதுனாலே சரீர அளவை ஒரு முழம் கூட்ட முடியுமா? இல்லை ஒரு முழம் குறைக்க முடியுமா? எதுவுமே செய்ய முடியாது. காட்டு புஷ்பங்களை கவனித்து பாருங்க, அதெல்லாம் கவலைப்படுதா? ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்க, அதெல்லாம் கவலைப்படுதா? ஏன்? படைத்த தெய்வம் அது அவரையே நம்பியிருக்கிறது. ஆனால் கூண்டுக்குள்ளே இருக்கிற பறவைகள்லாம் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கு. வீட்டில் மனுஷன் பிடிச்சிட்டு வளர்க்குறான் பார்த்தீங்களா, அது கூண்டுக்குள்ளே இருக்க அவன் எப்போ தண்ணி ஊற்றுவான், எப்போ சாப்பாடு போடுவான்னு காத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ஆகாயத்து பட்ச பறவைகள் படைத்த தெய்வம் அவைகளெல்லாம் பிழைப்பிட்டு கொண்டு இருக்கிறார். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு ஊரில் ஒரு வாலிபன் இருந்தான். அவன் ஒரு ஊருக்கு பக்கத்தில் உள்ள மரத்தடியில் இருக்கிற முனிவர்கிட்ட போய் கேட்டான், ஐயா, என் வாழ்க்கையில் கடந்து வந்த பாதைகளை ஏற்பட்ட தோல்விகள் ஏமாற்றங்களெல்லாம் குறித்து நான் ரொம்ப எனக்கு கவலையாக இருக்குது, வேதனையாக இருக்குது. தம்பி, அதையே நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா உன் லைஃப்பை நீ முன்னேறி போக முடியாதுப்பா, அதையெல்லாம் தூக்கி போட்டுரு. ஆண்டவர் சொல்கிறாரு, அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தையும் செய்கிறேங்கிறாரு. ஆனால் இந்த பையனை பார்த்து அந்த முனிவர் சொல்கிறாரு, பழசெல்லாம் நினைக்காதப்பா, தூக்கி போடு அப்படிங்கிறாரு. ஐயா, என்னங்க ஐயா நீங்கள் உங்ககிட்ட வந்தால் இதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு ஒரு விமோச்சனம் சொல்லுங்க ஐயா அப்படின்னார். அப்போ அவர் சொல்கிறாரு, என்னை விட ஒரு மூத்தவர், எல்லாத்தையும் அனுபவித்தவர், அதோ அந்த மலையில் உயரத்தில் உட்காந்துருக்கிறாரு, அவர்கிட்ட போய் கேளு அப்படின்னு சொன்னார். சரி, அந்த பையன் போகிறான். போனான் அந்த மலையில் ஏறி ஏறி போகிறான், ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறி போகிறான். போய் ஏறி போனோடனே அந்த ஐயா கிட்ட சொல்கிறான், அது அங்கே ஒரு முனிவர் இருக்கிறார், சீனியர். அவர் சொன்னார், என்னப்பா தம்பி? ஐயா, ஒரே பிரச்சனை, ஒரே கவலை, கடந்து வந்த பாதைகள்லாம் ஏற்பட்ட சிறு வயசுலேருந்தே செய்த ஆண்டவர் எல்லா காரியங்களும் என் வாழ்க்கையில் பெரிய கவலையை கொண்டு விட்டு வந்துருச்சு, மனசில் நிம்மதி இல்லையா அப்படின்னு சொன்னார். சரி, நீ வா, என்னோட சேர்ந்து அந்த மலைக்கு அடிவாரத்தில் இருக்கிற கீழே இருக்கிற ஒரு கிராமத்துக்கு போயிட்டு வருவோம் வா அப்படின்னு சொன்னார். அப்போ இந்த கல்லை எடுத்துக்க, இந்த கை கீழே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற கல்லை எடுப்பா அப்படின்னு சொன்னார். சரி, முனிவர் முன்னால் போகிறார்.
முனிவர் முன்னால் போகும்போது இவன் கல்லை எடுத்துகிட்டு வரான். இவன் என்ன செய்கிறான், கல்லை எடுன்னு சொன்னார். இவன் கல்லை தூக்கி தோள் மேலே சுமந்துக்கிட்டு அப்படியே வரான். இருவருமாக சேர்ந்து பல பல வழிகளெல்லாம் கடந்து இக்கட்டான இடையூறுகளெல்லாம் கடந்து அந்த மலை அடிவாரத்துக்கு வந்துட்டாங்க. மலை அடிவாரத்துக்கு வரும்போது இவன் இந்த கல்லை சுமந்துக்கிட்டே இருக்கான். ரொம்ப டயர்டாயிடுச்சு, ரொம்ப அப்படியே வலி எடுத்துருச்சு. ஒரு கட்டத்தில் அவர்கிட்ட கேட்கலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு கட்டத்தில் திரும்பி பார்த்தார் முனிவர். என்னப்பா கல்லை நீ பாட்டு தொல்லை சுமந்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்க, என்னாச்சு உனக்கு அப்படின்னா. இல்லைங்கய்யா, என்ன நீங்கள் தானே கல்லை எடுன்னு சொன்னீங்க. தம்பி நல்லா கவனிச்சியா நான் சொன்னதை? கல்லை எடுன்னு தான் சொன்னேன், ஆனால் நீ சுமந்துக்கிட்டே வர சொன்னேனா நான் உன்னைய? இது மாதிரி தான் தம்பி, நம்ம சொல்கிறத யாருமே செய்யறதில்ல. சொல்கிறத செஞ்சிங்கன்னா கரெக்டாக நீங்கள் என்ன செஞ்சுருக்கலாம், நல்ல ஒரு நிம்மதியாக அடைஞ்சிருக்கலாம். நம்ம சொன்னதை செய்யாமல் இன்னும் நீங்கள் வந்து அந்த கல்லை இன்னும் நீ சுமந்துக்கிட்டே இருக்கிறியே, அந்த கல்லை ஒரு எடுன்னு தான் சொன்னேன், நீ எடுத்தோடனே அங்கேயே கீழே கீழே போட்டிருக்கலாம், ஆனால் நான் கல்லை எடுன்னு தான் சொன்னேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கி அநேகர் உங்கள் வாழ்க்கையில் இப்படி தான் சொல்லதை செய்யாமல் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத ஒரு நல்ல பங்கை தெரிந்து கொண்டார். அவர் சொல்கிறாரு, உங்கள் கவலைகளெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். பிலிப்பியர் 4:6, 7, 8 வசனத்தில் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள், அவர் மேல் வைத்து விடுங்க, இயேசு மேலே வச்சிடுங்க, நீங்கள் சுமந்துக்கிட்டு இருக்காதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதபடிக்கு ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு உங்கள் கவலையெல்லாம் தெரியப்படுத்துங்க. எல்லா பற்றிக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களுக்கு வரும். ஆமென். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கும். ஒவ்வொருவரையும் வேலியடைங்க ஆண்டவரே, அவர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுங்க. இந்த நாள் பயணத்தில் அவரோடு கூட இருங்க. குடும்பத்தில் இருக்க எல்லாரையும் ஆசீர்வதிங்க, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, வேலை, வருமான, தொழில் எல்லாவற்றையும் ஆசீர்வதிங்க. நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை கட்டளையிடும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.